இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தியர் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற கலியுக தேவ சித்த சபையை, இறை அமர்ந்த சபையை, இறையாட்சி செய்கின்ற உயர் சபையை, உன்னத சபையை, உத்தம சபையை, உயர் வழியில் உயர் மாற்றம் நிகழ்த்திட, உன்னத பெரும் மாற்றம் நிகழ்த்திட அண்ட பிரமாண்ட நாயகன் அமர்ந்திட்ட அற்புதமான அகத்தியன் வடிவமைத்து அனுக்கிரகம் கொடுத்து அத்துணை பேராற்றல்களையும் அமரச் செய்து அமர அமர்ந்து அமர்தவம் செய்கின்ற அமர் சபையை, அமர் சிவ சபையை, அமர் சித்த சபையை, அற்புதங்கள் அமர்ந்த சபையை, ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் என்கின்ற உயர் பொக்கிஷம் அமர் சபையை, அமரர்கள் அமர்ந்த அற்புத சபைதனிலே, ஆற்றல் மிகுந்த சபைதனிலே, உயர் சபைகளெல்லாம் ஒட்டுமொத்த சபையாக, ஒருங்கிணைந்த சபையாக, ஒருமித்த சபையாக, ஒரு நிலை கொண்ட சபையாக, ஒரு நோக்கம் கொண்ட சபையாக அமைந்திட்ட உயர் உன்னத கூட்டு பெருங்கூட்டு பேராற்றல் மிக்க சிவசித்த மகா கூட்டுச் சபையாக திகழுகின்ற இச்சபைதனிலே இன்றைய நாளிலே நடந்திட்ட இன்றைய நாளிலே நடந்திட்ட அற்புதமான பரந்தாமனுக்கு பார்வோட்டும் பேராற்றலுக்கு உயர் மகா மகாவிஷ்ணுவுக்கு நடந்திட்ட உயர் பூஜை முறைகளுடனே உத்தமமாக அத்துணை பேராற்றல்களும் இணைந்திருந்தன என்கின்ற உயர் உன்னத சூட்சமம் கண்டவர் அறிவர், நற்சபையின் தொடர்பு கொண்டவர் அறிவர், உயர் சபையின் உன்னத வழி நடக்கின்ற உயர் சீடர்கள் அறிவர் என்பதை அற்புதமாக பாராளும் மகா சபையிலிருந்து பார் முழுவதும் பறைசாற்றி உயர் உன்னத சிவ சபை, சித்த சபை, பெருஞ்சபை, பேராற்றல் கொண்ட விஸ்வ சிவ சபை உத்தம உயர் நிகழ்வே நிகழ்வினை தெய்வீக தெய்வீக மகா நிகழ்வுகளை நிகழ்த்த அமைத்திட்ட அற்புதமான அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த மகா ஆனந்த அற்புதமான அத்தகைய சபைதனின் திருவாயில் திருவடிதனை வணங்கி
பெரு வளாகத்தை வலம் வந்து பரந்தாமனை, பத்து அவதார சூழல்களை, இறைவனை, எம்பெருமானை, சிவபெருமானை, அகத்திய பெருமானை, திருமுருகனை,
முக்கத்து முக்கோடி தேவர்களையும் நவகோடி சித்தர்களையும் வணங்கி நற்சபையிலே கன்னி மூலையிலே அமர்ந்திட்ட அற்புதமான கணங்களின் பதியை கணபதியை கணங்களின் நேசன் கணேசனை வணங்கி விகடகவியை வணங்கி வெற்றி வேந்தை வணங்கி உயர் சபையை உன்னத பெருஞ்சபையை உத்தம மகாசபையை தன் நெற்றி பொட்டிலே ஜோதி ரூபமாக சுழிமுனையிலே வைத்து அணையா நிலையிலே அற்புத பெருநிலையிலே இடர்கள் ஏதும் வந்திட்டாலும் இன்னல்கள் ஏதும் வந்திட்டாலும் துன்பம் ஏது வந்துட்டாலும் துரத்தி அடித்து தூய நிலையிலே ஜோதி வடிவிலே நல் நல் பயணமதை உத்தம பயணமதை உயர் பயணமதை சத்திய பயணமதை முன்னிருந்து அற்புதமாக நடத்தி அருள்கின்ற அற்புதமான அத்தகைய பேராற்றலின் திருவடி பணிந்து அருகாமையிலே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான விஸ்வமித்ர மகரிஷி வணங்கி முதலாசி அருள்கின்ற ஔவையை வணங்கி காமம் குரோதம் லோபம் மதம் மாச்சரிய நிலைகள் வென்றவன் ஒருவனே மகாவீரன் என்கின்ற உன்னத உயர் நாமத்தினை பெற்ற வந்த அற்புதமான சித்தனை வணங்கி சிறுமலையாம் குறுமலையாம் பேராற்றல் கொண்ட ஒரு மலையிலே வந்து வந்து தொடர் தவம் இருக்கின்ற சிவ தவம் இருக்கின்ற சித்த தவம் இருக்கின்ற தவசி தம்பிரானை வணங்கி தவமேற்றும் சித்தர்களை வணங்கி சிவவனத்திலே சூழ்ந்திருக்கின்ற சித்த கூட்டங்களை வணங்கி உயர் உன்னத திருவாயிலிலே அமர்ந்திருக்கின்ற பாம்பாட்டி பெருமகனாரை வணங்கி பார்போற்றும் மகாசபையிலே பேறு பெற்ற பெருஞ்சபையிலே பெருநடை போடுகின்ற சிவநடை போடுகின்ற சித்த நடை போடுகின்ற யுத்தம் இல்லாமல் யுத்த நடை போடுகின்ற உயர் உன்னத உத்தம உயர் நிகழ்வினை நிகழ்விலை உத்தமமாக அதிசூட்சமமாக உன்னத சூட்சமமாக உயர் சூட்சமமாக தர்மத்தின் சூட்சமமாக தவ சிவ சூட்சமமாக தாரை வார்க்கின்ற உயர் சூட்சமத்திலே உயர் நிகழ்வுகளை உன்னத பெரு நிகழ்வுகளை அதிசய அபூர்வ நிகழை களி என்னும் அத்தகைய கருணையே இல்லாத அத்தகைய யுகத்திற்குள் சென்று நல் யுக மாற்றம் காண நல் யுக யுக யுகமாக தொடர்கின்ற நல் யுகங்களின் தொடர் யுகமாக அத்த அத்தகைய யுகத்தினை மாற்ற கல்கி அவதாரம் தன்னை நிறுத்தி அத்தகைய அவதாரத்தை சபையே ஏற்று சபையாக ஏற்று சபையாக அமர்ந்து அத்தகைய அவதாரத்தின் திருக்கரங்களிலே பேராற்றலாய் பெருமகா ஆற்றலாய் உயராற்றலாய் உயர் பிரபஞ்ச ஆற்றலாய் உத்தம ஆற்றலாய் எங்கும் காணா ஆற்றலாய் யாருக்கும் கிடைக்கா ஆற்றலாய் அத்துணை தேவாதி தேவ சித்த பெருமக்களின் திருக்கரங்களில் இருக்கின்ற ஆயுத நிலங்களை ஆயுத வல்லமைகளெல்லாம் ஒரே வல்லமையாக ஓர் ஆயுதமாக வடிவமைத்து அது ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமாக வடிவமைத்து அற்புதமாக அத்தகைய ஆயுதத்தை கொண்டு உயர் உன்னத பெரு மாற்றத்தை நிகழ்த்த அற்புதமாக பீடு நடை போட்டு கொண்டிருக்கின்ற பெருமிதமான அகத்தியத்தின் சபைதனை வணங்கி அற்புதமான மகாவிஷ்ணுவை வணங்கி ஆற்றல் மிகுந்த இத்தகைய வள்ளல் நிலை கொண்ட வரலம் வரம் அருளும் மகாசபையின் எல்லை நிலைகளை அருள் எல்லை நிலைகளை காத்து வருகின்ற வலதுடை ஐயனை வணங்கி வரமருளும் மகாசபையிலே சைவ கருப்பை வணங்கி சபை திருவாயில் நிலையிலே அமர்ந்து திருக்கோலம் அருள் கோலம் மகா கோலம் மகாலட்சுமி கோலம் உயர் உன்னத அன்னையர் கோலமெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு கோலமாய் அமர்ந்திருக்கின்ற பால திரிபுர சுந்தரியாக பாலாம்பியாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தேவியின் திருவடி வணிந்து திருத்தாள் வணைந்து உன்னத உயர் சபையிலே உத்தம பெருஞ்சபையிலே இயல்பு கொடிமரம் வணங்கி நற்கொடிமரம் வணங்கி சூட்சம கொடிமரம் வணங்கி இயல்பு கொடிமரத்திலே அமர்ந்திருக்கின்ற தர்மராஜனையும் தேவேந்திர பெருமகனாரையும் வணங்கி நல் சூட்சம கொடிமரத்திலே உயர் உன்னத தலத்திலே உத்தம பெருந்தலத்திலே பிரபஞ்ச மகா கூரையிலே பெருமிதமாக யுகங்கள் தாண்டி ஆட்சி நிலையை தன் கரங்களிலே பெற்று அமர்ந்து திரு ஆட்சி புரிகின்ற திரு செந்தில் ஆண்டவன் அமர்ந்திருக்கின்ற அக்கோலம் காண அற்புதமான அத்தகைய பிரபஞ்ச மகா கூரை உள்நுழைய வீரபாகுவை வணங்கி அற்புதமான கருட பகவானை ஆஞ்சநேயனை அற்புத கணங்களை எல்லாம் வணங்கி நற்கூரை சிவகூரை சித்தகூரை உயர்கூரை உன்னத பெருங்கூரை உள் நுழைந்து உயர் பிரபஞ்ச ஆற்றல்களை வணங்கி உத்தம முருகனை வணங்கி அனகா ஜோதியாக அக்னி குண்டமாக அமர்ந்திருக்கின்ற குண்டத்தை வணங்கி அணையா ஜோதியிலே அமர்ந்திருக்கின்ற கந்தனை வணங்கி உயர் உன்னத சூட்சம கொடிமரத்தை வலம் வணங்கி உத்தம புத்திரனை வணங்கி நற்சபையிலே பொற்சபையிலே பொன்னம்பல மகாசபையிலே அல்லல்ல குறையாத அச்சய பாத்திரம் கொடுத்து அமர்ந்திருக்கின்ற அன்னபூரணியை வணங்கி வள்ளல் பெருமகனாரின் ஆற்றலை வணங்கி அற்புதமான அத்தகைய அத்தகைய கலியுக புருஷனான அற்புதமான அரங்கமகா தேசிகனின் ஆற்றலை வணங்கி அற்புத கூரைதனிலே ஆற்றல் மிகுந்த கூரைதினை கீழ் நிலையிலே அற்புதமாக அத்தகைய அடியாத பாதாளத்திலே அடியாதாளத்திலே தவம் இருக்கின்ற கங்கை சூழ தவம் இருக்கின்ற பதினோராயிரம் யுகமாக தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வணங்கி சீர்மிகும் கொடிமரத்தின் மேல்நிலையிலே அமர்ந்திருக்கின்ற முப்பெரும் அன்னையர்களையும் அப்பர்களையும் வணங்கி நற்சபை உள்வந்து பொற்சபை உள்வந்து பொன்னம்பல மகாசபை உள்வந்து பத்து அவதார நிலைகளை வணங்கி அருள் நூலாம் சிவநூலாம் சிவப்பொக்கிசமாம் சித்த பொக்கிசமாம் மகா பொக்கிசத்தை திறக்க மகத்துவமிக்க மகாமுனியின் திருவடியாம் அகத்திய பெருவடியை வணங்கி அற்புதமான கணநாதனை வணங்கி அருநூலுக்கு பெருநூலுக்கு பிரபஞ்ச சூட்சமத்திற்கு பிரபஞ்ச ரகசியத்திற்கு உயர் உன்னத பொக்கிசத்திற்கு சுந்தர பொக்கிசத்திற்கு அற்புத பொக்கிசத்திற்கு அழகான பொக்கிசத்திற்கு அரு அருநிலை கொண்ட பெருமகா நிலை கொண்ட பதினோரு நிலை கொண்ட உயர் உத்தம நிலைகள்லாம் தன்னகத்தே கொண்டு உயர்வாக அமர்ந்து உத்தம கணங்களெல்லாம் அருளாசி கூறுகின்ற அற்புதமான நூலுக்கு போற்றிகள் கூறி புகழாரங்கள் சூடி மலலாரங்கள் சூடி மகத்துவமிக்க மகா சுவடிக்கு ஈரேழு பதினாலு லோகங்களில் உள்ள உயர் உன்னத அற்புதமான நிலைகளெல்லாம் தர தாரை வார்த்து தவ சுவடியாம் சிவ சுவடியாம் சிவமுகா சபடியை சித்த பெருஞ்சுவடி திறந்து சுவடியிலே இருந்து உயர் பூஜை உன்னத பூஜை சிவமகா சபையிலே நடந்திட்ட பரந்தாமனின் அற்புதமான பத்து அவதார நிலை கொண்ட பேராற்றலான பெருமகா பூஜைதனை ஏற்று அமர்ந்திருக்கின்ற அற்புத மகாவிஷ்ணுவை மகாவிஷ்ணுவை வருக வருக என வருக வருக என சூட்சம சங்கு நாத ஒளிகள் பறக்கி அற்புதமான அற்புதமான முன்னால் பெருக்கப்பட்ட அற்புதமான அத்தகைய நிலைதனை இப்பொழுதும் சூட்சமமாக பெருக்கி உயர் நூல் உன்னத பெருநூல் சிவமகா சித்த பொக்கிஷத்திலே இருந்து பரந்தாமனை பார்வோற்றும் வேந்தனை வருக வருக என வருக வருக என ஓம் நமோ நாராயணாய ஆதி நாராயணாய சிவநாராயணாய சித்த நாராயணாய லட்சுமி நாராயணாய நரசிம்ம நாராயணாய தசநாராயணாய ஓம் நமோ நாராயணாய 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 சிவநாராயணாய சித்தநாராயணாய லக்ஷ்மி நாராயணாய தசநாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஆதிநாராயணாய அற்புத நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராய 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 ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய. உற உயர் நிலை கொண்ட உன்னத துளசி சர நிலைகள் கோர்த்து அற்புதமான தாமரை இதழ் நிலைகளை பெருக்கி பிரபஞ்ச மகா ஆற்றலாம் மகாவிஷ்ணுவை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அன்னையுடனே வந்து அற்புத சங்கு சக்கரதாரியே சிவ சித்த மகா சபை அமர்ந்திட்ட உயர் பேராற்றலை உன்னத திருப்பாற்கடல் கோலம் கொடுத்த பெருமகனே வருக வருக என வருக வருக என பரந்தாமனை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து பார்த்த சாரிய சாரதியை மகத்துவமிக்க உன்னத உயர் நிலை கொண்ட உயர் பிரபஞ்சத்தை ஓட்டிச் செல்லுகின்ற ரதமாக ஓட்டிச் செல்லுகின்ற அற்புதமான அத்தகைய சாரதியை வருக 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 என பார்த்த சாரதியே வருக, பரந்தாமனே வருக, பார்வோட்டும் மகா சபையில் அமர்ந்திட்டவனே வருக வருக. நமோ நாராயணாய, ஓம் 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 நமோ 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 நாராய நாராய நாராயணாய.
சீரார் பெரும் தலமாய் விளங்கும் சீர்மிகு தளமதில் ஈரின்ப நிலைகளில் ஓர் பேரின்ப நிலைதனை உலகோர்க்கு நல் ஆனந்த நிலையாய் அகத்திய நிலையிலிருந்து சுட்டிக் காட்டும் சூட்சம சபைதனில் யாம் வந்தமர்ந்தோம் எம் தேவியோடு மகாவிஷ்ணு சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
மறைகளை அகத்திய மறையாய் ஓதும் இச்சபைதனில் நாள் துவங்கும் ஆதி பொழுதாய் விளங்கும் உதயா ஆதி பொழுதாய் விளங்கும் அப்பொழுதுதனில் அப்பிரம்ம முகூர்த்த நல் வேளையின் அந்த நிலைதனில் நடந்தேற்றிய திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனில் வந்து கலந்தோம் சித்தனே யாம்.
ஓம் நமோ நாராயணாய.
கலந்திருந்தோம், கலைந்திருந்த கணங்கள் எல்லாம் ஒரு சேர கலந்திருந்தோம். ஏற்றமிகு நற்பூஜை நடந்து கொண்டிருக்கும் தருணமதை உலகோர்க்கு சுட்டி காட்டிய தேவர்கள் அவர்கள் சுட்டு விரல் நீட்டி சீடர்களுக்கு அற்புத கரம் கொடுக்கும் அந்நிலை தவழும் சபைதனில் யாம் அவரவர்கள் கரங்களோடு வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
ஈடு இணையற்ற நிஜ நிலைதனை நிழல் நிலைகளின் மூலமாக பறைசாற்றி அது நிழல் நிலையல்ல நித்திய நிதர்சன நிலையென்று உலகோர்கள் ஏற்று வந்து அமர்ந்து உன்னத உயர் சபை இதுவென்று அமர்ந்தோருக்கு அகத்தியன் ஆசி வழங்கும் சபைதனில் யாம் ஐயன் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
காலங்களையும் நேரங்களையும் கணித்து கூறும் சான்றோர் ஆன்றோர்களின் அத்துணை நிலைகளையும் தவிடுபொடியாக்கிய ஆற்றல் கொண்ட ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் பெற்ற சபைதனில் இயல் செயல் நிலைதனை இயல் செயல் நிலைதனை சூட்சம செயலாய் நிறைவேற்றிடும் சபைதனில் யாம் ஐயன் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
தாமரை மலரிதழ்களோடு துளசி தலைகளை ஒன்றாக இணைத்து செம்மையோடு பசுமை சேர்ந்து செழுமையாக்கும் அற்புதமான அந்நிலையை உலகோர்க்கு தெரிவிக்கும் நற்பூஜையாம் ஏகாதசி பெரும் திருவிழா கண்ட சித்தனுக்கும் சீடர்கள் யாவருக்கும் மகாவிஷ்ணு நல்லாசிகள் வழங்கி வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
இறை பெருமகா சூழல் சுழல் நிலையாய் நடந்து கொண்டிருக்கும் இச்சபைதனில் சண்டமாருதம் வீசிக்கொண்டிருக்கும் கலியுகமதில் அது நற்சென்றல் மயமாக உலாவரும் யுகமாக மாற்றும் மாற்ற நிகழ்விற்கென கண்ட பயணமதில் இணை துணையாய் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
அகத்தியன் சொல் அகம் உள் ஆளும் சொல். அகத்தியன் சொல் உள்ளுக்குள்ளிருந்து அகம் ஆளும் சொல்லாக ஒரு மானிடர்க்கு எழுகின்ற பொழுது அவன் களி யுகம் ஆளும் சித்தனாக மாறுவான் என்னும் தத்துவத்தை உள் நிலையிலிருந்து உலகோர்க்கு பறைசாற்றும் ஆதி கைலாய நூல் சுமக்கும் சீடன் அமர்ந்த சபைதனில் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
இம்மையிலும் மறுமையிலும் இரண்டும் செழுமை நிலை என்று ஏற்று அமர்வோனுக்கு இருநிலையும் ஓர் நிலை. அகுதொப்ப சிற்றின்பம் பேரின்பம் இரண்டும் வேறில்லை, அது ஒரே ஒரு இன்ப நிலை, அது இறை இன்ப நிலை என்று உணர்ந்து அமர்வோனுக்கு அற்புத ஆசிகள் வழங்கும் சபைதனில் யாம் வந்தமர்ந்தோம் சித்தனே.
நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
இதுகாரும் நடந்திட்ட அத்துணை பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிலைகள் ஓட்டங்கள் ஆட்டங்கள் எல்லாம் பெரும் செழுமை பெற்று செம்மை பெற்று இளமுதிர் போதினியாம் அவ்வையின் முதலாசி பெறுகின்ற அற்புத சபையாய் இது உருவெடுத்து சூட்சம நிலையில் சூட்சம நிலையில் உயர்ந்திருந்த இச்சபை அகத்தியன் அவன் புறம் திறந்த பொழுதும், சிவம் தன் புறம் திறந்த பொழுதும், எத்துணை ஆற்றல்கள் வந்து புறம் திறந்த பொழுதும், யாம் புறம் திறந்த பொழுதும்,
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
உள்ளிருக்கும் ஆற்றலில் ஒரு துளி ஆற்றல் கூட வெளிச்செல்லாது. ஏற்றமுடன் ஆற்றல் உயர்ந்திருக்கும் சபையாய் விளங்கும் இச்சபைதனில் அமர்ந்தோம் சித்தனேயா.
நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
ஒரு ஆற்றலுக்கு ஒரு ஆற்றல் சளைத்ததல்ல பிரபஞ்ச மகாசபையில் என்று உரைப்போம் யாம். ஒன்றுக்கொன்று பலம் ஏற்று நின்று ஏற்றி நின்று, ஒன்றுக்கொன்று பலம் பகிர்ந்து நின்று, அப்பலமதிலிருந்து ஆற்றலாய் சீடர்கள் யாவருக்கும் அற்புத இறைபலம் வழங்கும் இறை சபையென்று உணர்ந்து வந்து அமர்ந்தோம் சித்தனே யாம்.
ஓம் நமோ நாராயணாய. ஆதி நாராயணாய, லட்சுமி நாராயணாய, தசநாராயணாய, சிவசித்த மகாநாராயணாய.
நாற்புறமும் என்புறமும் எப்புறமும் முப்புறம் திறந்த பொழுதும், இருபுறம் திறந்த பொழுதும் ஆற்றல் ஆற்றலே ஆதி இறை நூல் நூலே என்று அகத்தியன் உள்ளிருக்கும் ஆற்றல் எங்கும் விலகாது என்று யாம் விளக்குகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய. கீழே.
நிறை நிலை கொண்ட சபைதனில் இறை நிறை இங்கு அமர்ந்திருக்கின்றது என்று உணர்ந்து அமரும் சீடர்களுக்கு யாம் மகா விஷ்ணுவாகவே காட்சியளிப்போம்.
ஓம் நமோ நாராயணாய.
உணராதோர்க்கு வெறும் மானிடனாகவே காட்சியளிப்போம்.
நமோ நாராயணாய.
உள் அன்பு அது பேரன்பு, அது இறையன்பு என்று உணர்ந்தோருக்கு அன்பு நிலையை உலகோர்க்கு பகிர்வதற்கு பறைசாற்றும் ஆதி இறை நூலிலிருந்து அன்புதனை வாரி எடுத்துக் கொள்ளுங்கள் என்று மகாவிஷ்ணு வழங்குகின்றோம்.
நமோ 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 நாராய
அற்புதம் நிகழ்கின்ற சபை, நிகழும் சபை, நிகழ்த்த போகும் சபை யுகத்தில் என்றுரைக்கின்றோம் யாம்.
நமோ நாராயணாய.
இதுவல்லவோ ஆற்றல், இதுவல்லவோ இறை உரை, இதுவல்லவோ ஆன்ம ஈக தலம், இதுவல்லவோ உயர் இறை சபை என்று உலகோர்கள் வியக்கும் வண்ணம் ஆற்றலினை பன்மடங்காக பெருக்க காத்திருக்கின்றார்கள் இன்னும் சித்த தேவ பூத சிவகணங்கள் எல்லாம் சித்தனே. ஓர் உரை உரைத்தால் போதும், அவ்வுரைகளில் உள்ள சூட்சம நிலை பல்வேறு ஆயுதங்களாக, அது வார்த்தை ஆயுதங்களாக, எழுத்து ஆயுதங்களாக, அது அர்த்தமுள்ள ஆயுதங்களாக, ஆசி ஆயுதங்களாக பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றது யுகமதில் என்று மகாவிஷ்ணு விளக்குகிறார்.
நமோ நாராயணாய.
தொட்ட இடம் துளங்கும் ஆற்றல் பிரபஞ்ச மகாசபை சித்தன் கரங்களிலும் சித்தன் கரம் பிடிக்கும் சீடர்களின் கரங்களிலும் வழங்கப்பட்டு விட்டது சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
சித்தனை நாடுவோர், சித்தனின் சீடர்களை நாடுவோர், எவன் அருகிலும் சென்று எதையும் நாடி நிற்கா நிலையில் அவர்களுக்குள் அத்துணை ஆற்றலையும் நாடி நிற்கும் ஆற்றலினை பிரபஞ்ச மகாசபை பகிர்ந்து கொண்டிருக்கின்றது.
நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
அது எத்தகைய ஆற்றலாக இருந்த பொழுதும், இயல்நிலை ஆற்றலாக இருந்த பொழுதும், இயல் செயல்நிலை ஆற்றலாக இருந்த பொழுதும், சூட்சம ஆற்றலாக இருந்த பொழுதும் அத்துணை ஆற்றலும் பகிர்ந்தாகி விட்டது சீடர்களுக்கும் தொடர்பாளர்களுக்கும் வணங்குவோருக்கும் வாழ்த்துவோருக்கும் சரண் அடைவோருக்கும் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
வழங்கப்பட்டதை அடையாளம் கண்டுகொண்டு அடிபணிவு நிலையோடு முதல் முழு நிலை தலமாக இத்தலமதை வணங்கி வாழ்த்துவோருக்கு அவ்வாற்றல் வழங்கப்பட்ட ஆற்றல் பன்மடங்காக பெருகி நிற்கும் என்று மகாவிஷ்ணு வழங்குகிறார்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
வெறும் உலோகங்களாலும் வெறும் கற்களாலும் மண்களாலும் கட்டப்பட்ட தலம் என்று நினைந்து வந்து அமர்ந்து செல்வோருக்கு இது வெறும் கட்டிட வளாகம், இது பெரும் வைகுண்ட வாசல், இது அருட்பெரும் ஆற்றல் கொண்ட கைலாயத்தலம், இது பிரபஞ்ச ஆட்சி நடைபெறும் அற்புத திருமுருகன் தலம் என்று நினைந்து வந்து அமர்வோருக்கு இது முப்பெரும் தேவியரும் மும்மூர்த்திகளும் அமர்ந்து அரசாளும் சபையாக விளங்கும் என்று விளக்குகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அகத்தியன் அகத்திற்குள்ளிருந்து ஆற்றலாய் கர்ஜித்த ஆசிகள் போக அவன் புறமதிலிருந்து கர்ஜிக்கும் ஆசிகள் உலகை வியக்க வைக்கின்றன. அகத்தியனை நேருக்கு நேராக ஆசி பெற்றோர் அல்ல பூவுலகில் எங்கும் இறை சபை தவிர. ஏட்டுச் சுவடிகளில் ஜீவ ஏடுகளில் அகத்தியன் தான் உரைக்கின்றான் என்று உணர்ந்தோருக்கு அகத்தியனும் உரைப்பான். அகத்தியனை தன் கரம் ஏந்தி நிற்கும் அம்மானிடனும் அகத்தியன் போல் உரைப்பான் என்று விளக்குகிறார்.
ஓம் நமோ நாராயணாய.
ஆனால் பிரபஞ்ச மகா சபைதனில் அகத்தியன் யாம் உரைக்கின்றோம் என்று சொல்லும் ஒரு சொல்லில் ஒரு எழுத்தில் ஒரு நிலை கூட மாற்றமில்லாமல் அகத்தியனே வந்து அமர்ந்து உரைக்கின்றான் என்று விளக்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் பலவாறு பெருகி கிடக்கும் இச்சபைதனிலே அற்புத பதினோராம் நாள் திதி திருவிழா ஏற்றப்பட்ட ஏற்றப்பட்ட ஆற்றல் ஏற்றி நிற்கும் இயல்பு கொடிமர பதாகை பட்டொளி வீசி பறக்கின்றதே. அத்துணை ஆற்றலையும் தன்னகம் வைத்திருக்கும் சிவமகா வாலை சித்தன் சபையில் கண்ட பெருவிழா எம் திருவிழா காண வந்து அமர்ந்து கண்டு உணர்ந்து வந்து அமர்ந்து ஏற்றமுடன் இச்சற்சங்க விழாதனில் தவநிலை கண்டு கொண்டு சித்தனை கொண்டு வந்து அமர்ந்த அத்துணை சீடர்களுக்கும் சபை தொடர்பாளர்களுக்கும் ஈடு இணையில்லா ஆற்றல் கொண்ட சபை இதுவென்று உணர்ந்து அதிசயம் அபூர்வம் அற்புதம் என்று நினைந்து அமர்ந்திருக்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் யாம் மகாவிஷ்ணு எம் தேவியின் சமேத நிலையாக அமர்ந்து நல்ல ஆசிகள் வழங்கி.
ஓம் நமோ நாராயணாய.
ஏற்றம் கொண்ட சபைதனை இந்நிலைக்கு உயரும் நிலை வரை பொறுமை பொறுமை சலனமில்லா சஞ்சலமில்லா ஓட்டங்கள் ஓட்டங்கள் ஆட்டங்களாக கண்ட பொழுதும் ஓட்டத்தினை நிறுத்தாது உயர உயர பறந்து கருட பகவானுடைய ஆற்றலினை ஆற்றலுக்கும் மேல் சுமந்திருக்கும் சித்தனுக்கும் இல்லாளுக்கும் யாவருக்கும் யாம் மகாவிஷ்ணு நல்ல ஆசிகள் வழங்கி ஒரு நிலை பெருநிலை அதை பெரும் நிலை என் நிலை இந்நிலை இச்சபையின் நிலை என்று யாம் அறிவுரைகளை எம் ஆசி உரையாக உரைத்து மகாவிஷ்ணு நல் ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. சிவநாராயணாய, சித்தநாராயணாய, தசநாராயணாய, லட்சுமி நாராயணாய, நரசிம்ம நாராயணாய. ஓம் நமோ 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 நாராய நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. உயர் சபையிலே உன்னத பெருஞ்சபையே உத்தம வழி நடக்கின்ற சத்திய சபையிலே நித்திய தெய்வீக நிகழ்வுகள் இடைவிடாது இறை நிகழ்வுகள் இன்னல்களை போக்குகின்ற அத்தகைய யுக மாற்ற நிகழ்வுகளை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் பெருமானை வணங்கி உன்னத அவதார பேராற்றலை வணங்கி அற்புதமான ஆனந்த நாராயண பெருமானாக அமர்ந்திட்ட அற்புதமான திருத்தலத்திலே இருந்து பெருமகா பேராற்றல் கொண்ட ஒரு தலத்திலே இருந்து உயர் சித்தனாம் உத்தம பெரும.